உடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளன்னைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 தீமோத்தேயு 5:22. 1 தீமோத்தேயு 5:22. மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே, உன்னை சுத்தவனாக காத்துக்கொள். ஆமென். இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னால், மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே. அப்படி என்றால், இப்பொழுது உதாரணமாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க எக்ஸாமில் எல்லாரும் காப்பி பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். வாலிப பிள்ளைங்களை எடுத்துக்கலாம், எல்லாரும் லவ் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். பெரியவங்களை எடுத்துக்கலாம், பக்கத்து வீட்டில் எல்லாரும் புறங்கூறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டு திரிகிறார்கள், அடுத்தவர்களை பற்றி புறங்கூறுகிறார்கள், நானும் பண்ணலாம். சில பிள்ளைங்க டான்ஸ், சிங்கிங் அதெல்லாம் சினிமா சாங்ஸ்க்கு போட்டு ஆடுறாங்க, எல்லாரும் ஆடுறாங்க, நானும் ஆடுறேன். ஸோ இந்த மாதிரி மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கும் நாம் உடன்பட்டிருந்தால் நம்மை சுத்தவனாக காத்துக்கொள்வது எப்படி? வசனம் அழகாக சொல்லுகிறது, 1 தீமோத்தேயு 4:12, உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. நம்ம இன்னைக்கு யாருக்கு நம்ம மாதிரியாக இருக்கிறோம்? இல்லை நம்ம உலகத்துக்கு மாதிரியாக இருக்கிறோமா? இல்லைன்னா கடவுளுக்கு நான் மாதிரியாக இருக்கிறேனா? நம்ம சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.